அதுலேயே இந்த கலப்பினங்கள், மரபணு மாற்றப்பட்ட உயிரினங்களை பற்றி கேள்வி பெண்டிங்காக இருந்தது. அதைத்தான் இன்றைக்கு நம்ம பேச போகிறோம். இந்த பேச போகிறதுக்கு முன்னாடி பொதுவாக ஒரு உயிரை உண்டாக்குவதாக இருந்தால் இந்த சமீப காலத்து கண்டுபிடிப்புக்கு முந்தைய காலங்களிலெல்லாம் ஒரு உயிர் உண்டாகிறதா இருந்தால் உயிரணுவின் மூலமாக மட்டும்தான் உண்டாகும் என்ற நிலை இருந்தது. அதாவது உயிர் உண்டாகிறதா இருந்தால் ஒரு ஆண், அந்த பிராணியுடைய ஆண் பிராணியுடைய விந்திலிருந்து தான் ஒரு இன்னொரு பிராணி உருவாகும். இப்படித்தான் நம்ம விளங்கி வச்சிருந்தோம் இவ்வளோ காலமாக. அப்போ ஒரு ஆண் என்ன செய்யணும்னா அவனுடைய உயிரணு வந்து இப்போ ஒரு ஆடாக இருக்கட்டும் மாடாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த உயிரணுவின் மூலம்தான் அந்த இனப்பெருக்கம் நடக்கும் என்பதுதான் சென்ற நூற்றாண்டு வரைக்கும் உள்ள ஒரு நிலைமை. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், இந்த விந்துல இருக்கிற அணு இல்லாமல் நம்ம உடம்பு முழுவதும் மரபணுக்கள் இருக்கிறது. அந்த மரபணுக்களை பிரித்து எடுத்து அதை வந்து அந்த சினை முட்டையில் இணைத்து கர்ப்பப்பையில் வைத்து வளர்த்தோமையானால் அதுவும் உயிரினமாக உருவாகும். எப்படி மனிதனுடைய விந்துவில் உள்ள உயிரணுவை கொண்டு உயிரினத்தை உண்டாக்க முடியுமோ அதே மாதிரி அவனுடைய மரபணுண்டா எங்கே வேணாலும் எடுக்கலாம். அவனுடைய உடம்பிலிருந்து இருக்கக்கூடிய மரபணுவை கொண்டு அந்த மரபணுவை இந்த உயிரணு மாதிரி அந்த கர்ப்பப்பையில் செலுத்தி என்ன செய்ய முடியும் என்றால் ஒரு உயிரினத்தை உண்டாக்க முடியும். அதுதான் குளோனிங்னு சொல்கிறான்ல. குளோனிங் என்பது அந்த ஆணுடைய விந்திலிருந்து உருவாவது இல்லை, மரபணுவிலிருந்து உண்டாவது. அப்படியான ஒன்றை இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கிறான். இதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னன்னு கேட்டால் ஒரு ஆண் பெண்ணு சேரணும். எந்த உயிரினமாக இருந்தாலும் ஒரு ஆண் பெண் இணைவதன் மூலமாகத்தான் உயிரினம் உண்டாகும் என்று இருந்தது. இப்போ உள்ளது ரசூல்லா காலத்தில் இருக்காது. இப்போ உள்ள மாதிரியான விஷயத்துக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த கண்டுபிடிப்பு இல்லை. அப்போ நம்ம என்ன பார்க்கணும்னு கேட்டால், அந்த முதல்ல கலப்பினம் பண்ணுறாங்கல்ல, அந்த கலப்பினம் பண்ணுவது வந்து மார்க்கத்தில் கூடுமா? ஏன்னா இப்போ கலப்பினம் எப்படி இப்போ நம்ம உலகத்தை நம்ம பார்க்குறோம், பல உயிரினங்கள் வந்து கலப்பாக உண்டாக்கப்படுகிறது. எப்படிலாம் உண்டாக்குறாங்க? உதாரணமாக கோவேறு கழுதைன்னு ஒரு நீங்கள் பார்க்குறீங்க. குதிரைக்கும் கழுதைக்கும் நடுவில் உள்ள ஒரு இனமாக கோவேறு கழுதை இருக்கும். அந்த கோவேறு கழுதை வந்து அது ஒரு தனி இனமான்னு கேட்டால் தனி இனம் கிடையாது. அது வந்து பெண் குதிரையும் ஆண் கழுதையும் இணைவதனால் உருவாகிற ஒரு உயிரினம். அதாவது கோவேறு கழுதையே ஒரு தனி இனம் கிடையாது. அப்போ ஆணுடைய கழுதை வந்து ஆண் கழுதை, குதிரை வந்து பெண் குதிரை, இந்த மாதிரி என்ன செய்யும், இயற்கையாகவும் இணைந்து கொள்ளும்.
அல்லது இவர்கள் இணைக்கவும் செய்வார்கள். இப்படி செய்வதன் மூலமாக அந்த பெண் குதிரை வந்து கர்ப்பமாகி குட்டி போட்டுச்சுன்னு சொன்னால் அது வந்து கோவேறு கழுதை, குதிரையாகவும் இருக்காது, இரண்டு மிக்ஸ் ஆகிருக்கும்ல, குதிரையாகவும் இருக்காது கழுதையாகவும் இருக்காது, அது ரெண்டுக்கும் நடுப்பட்ட ஒரு இனமாக வரும்னு இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. அதை கோவேறு கழுதைங்கிறது அந்த காலத்திலிருந்து இருக்கிறது. அந்த காலத்தில் இருக்கிறதுன்னு சொன்னால் அல்லாவே ஆரம்பத்தில் படைச்சானே, அப்போவே இருந்துச்சா? அப்போவே இல்லை. இந்த ரெண்டைத்தான் அல்லாஹ் படைச்சான். அல்லாஹ் படைச்சது குதிரையும் கழுதையும் தான் படைச்சான். படைச்சிட்டு அதிலிருந்து அது ரெண்டையும் இணைந்து இன்னொன்று உருவாகுவது வந்து அது இயற்கையாகவே அவைகளே இணைந்து கொண்டும் உருவாக்கி கொண்டன, அல்லது மனிதனும் அது செயற்கையாக உருவாக்கி இணைய வைத்தும் உருவாக்குகிறான். இப்போ நம்ம அந்த கோவேறு கழுதை என்பதை வந்து இஸ்லாம் வந்து அங்கீகரிக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா கோவேறு கழுதை வந்து அந்த ரெண்டு கலப்பினம் தானே. நீங்கள் மாடு பன்றிலாம் பேசுகிறீங்களா, அந்த விஷயத்துக்கு வருவதற்கு முன்னாடி மார்க்கத்தின் அடிப்படையில் உள்ள விஷயத்தை தெரிந்து கொள்வதற்காக இதை ஒன்று வச்சுக்கிறோங்க. கோவேறு கழுதையை பற்றி மார்க்கத்து தெளிவான சட்டம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஆண் சிறுத்தை பெண் சிங்கம் அதை இணைச்சி என்ன செய்கிறாங்கன்னா லியோன் பாண்டு சொல்லி ஒரு இதை உண்டாக்குறாங்க. மியூசியங்களில் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ஆண் சிங்கம் பெண் சிறுத்தையை வச்சு என்ன செய்வாங்க, லிபார்ட்டுன்னு சொல்லி அது ஒரு ரெண்டுலையும் சேராமல் இருக்கும். இப்படி எல்லாம் என்ன செய்கிறாங்க, பல பல பிராணிகள் இருக்கிறது. அதே மாதிரி வந்து குதிரையும் வரி குதிரையும் சேர்த்து ஜிப்ராய்ட்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, குதிரையும் வரி குதிரை அது ரெண்டையும் இணைத்து என்ன செய்கிறாங்க, அதை உண்டாக்குறாங்க. செம்மறியாட்டையும் வெள்ளாட்டையும் இணைச்சி கலப்பினை உண்டாக்குறாங்க. அதே மாதிரியாகத்தான் இந்த ஜெர்சின்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஜெர்சிங்கிற மாடு வந்து இப்போ தான் அந்த மரபணுலாம் வந்திருக்கிறது, இப்போ தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க பிரித்து எடுக்கிறதெல்லாம். இந்த ஜெர்சிங்கிறது என்னன்னு கேட்டால், அதாவது நியூ ஜெர்சின்ற ஒரு தீவு இருக்கிறது. அந்த தீவில் தான் இந்த மாடுகள் அதிகமாக இருக்கும். அது அதனுடைய பிறப்பினம் அதுதான். அந்த மாட்டுடைய தன்மை என்னன்னு கேட்டால் அது உயரம் கம்மியாக இருக்கும், குட்டையாக இருக்கும், மற்ற மாடுகள் மாதிரி ஹைட்டாக இல்லாமல் ரொம்ப உயரம் கம்மியாக இருக்கும். அதிகமாக பால் கறக்கிற தன்மை அதுக்கு ஜாஸ்தி. பால் வந்து ரொம்ப உற்பத்தி ஆகக்கூடிய வகையில் அல்ல அதை வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறான். அது போக பொதுவாக மாடுகளில் வந்து சில மாடுகள் முட்டும், நம்மள்கிட்ட மூர்க்கத்தனம் பண்ணும் இல்லையா, அதெல்லாம் அந்த ஜெர்சி மாட்டில் இருக்காது. சாமி இருக்கும், எரும மாடு மாதிரி இருக்கும், அந்த தன்மை அப்படி இருக்கும். அதனால அந்த ஜெர்சி மாட்டை வந்து எல்லோரும் விரும்புவாங்க, அதிக பால் கறக்கிறதுனால. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா நம்ம நாட்டில் வந்து நம்ம நாட்டு மாடுகளையும் ஜெர்சி மாடையும் இணைய வைத்து அது ரெண்டுலேருந்து என்ன செஞ்சாங்க, ஒரு கலப்பினத்தை உண்டாக்குனாங்க. அதுதான் நம்ம நாட்டில் அந்த அதிகமாக அதிக பால் உற்பத்திக்காக சப்ளை பண்ணுற மாடுகள் எல்லாம் அந்த வகையை சேர்ந்தது தான். ஜெர்சிங்கிறது ஜெர்சி கலப்பினம், அது தனி ஜெர்சி இல்லை. அப்போ அந்த ரெண்டையும் இணைப்பதன் மூலமாக நாட்டு மாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வலிமையும் அதில் இருக்கும், அந்த ஜெர்சி மாட்டில் இருக்கக்கூடிய அதிக பால் தரக்கூடிய தன்மையும் அதில் இருந்துடும். இப்படி ரெண்டும் கலந்த மாதிரி வரும் பொழுது அது வந்து ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்கு செய்கிறாங்க. அப்போ இந்த கலப்பினங்கள்லாம் எப்படின்னு கேட்டால் உயிரினத்தையும் உயிரினத்தையும் இணைய வைத்து, உருவாக்குறது, மரபணுவை எடுத்து உருவாக்குறது அல்ல. அதெல்லாம் இப்போ வந்த கண்டுபிடிப்பு. அதுக்கு முன்னாடியெல்லாம் எப்படி செஞ்சுக்கிட்டாங்கன்னு கேட்டால், அதில் உள்ள ஒரு ஆண் இதில் உள்ள ஒரு பெண்ணையும் சேர்த்து இணைய வச்சிருவாங்க. அதன் மூலமாக ஒரு மூணாவது ஒரு இனம் என்ன செய்யும், உருவாகும். அது எல்லாத்திலும் உருவாகுது, சிலதில் உருவாகும். இப்படியான வகையில் தான் இந்த ஜெர்சி மாடு என்பது வந்து உருவாக்கப்பட்டு இருந்தது. இப்போ தான் இந்த பன்றியிலேருந்து செஞ்சாங்கங்கிற பிரச்சனை புதுசாக வந்திருக்கிறது. இதற்கு முன்னாடி வரைக்கும் உள்ள நம்ம நாட்டில் இருக்கிற எல்லா ஜெர்சி கலப்பின மாடுகள் எல்லாம் என்னன்னு கேட்டால், அந்த நாட்டிலிருந்து வரக்கூடிய ஜெர்சி தீவுலேருந்து வரக்கூடிய அந்த மாட்டையும் நம்ம நாட்டிலேருந்து வரக்கூடிய நாட்டு மாடுங்கிறோம்ல, இந்த மாடுகளையும் இணைய வைத்து அதிலிருந்து உருவாக்குற இனம்தான் இந்த ஜெர்சி கலப்பினம்னு சொல்கிறாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. இதெல்லாம் மரபணு மாற்றத்தில் வர்றதில்லை. இந்த கினி கோழின்னு சொல்லுவாங்க, அது கூட வந்து தனி இனம் கிடையாது. அது ரெண்டு வகையான கோழி இணைத்து அது மூன்றாவதாக உருவாக்கப்பட்டது தான். இப்படி உருவாக்கப்பட்டதில் நீங்கள் உதாரணமாக அந்த கோவேறு கழுதை எடுத்துக்கிறீங்களேன். கோவேறு கழுதை தனி இனம் இல்லைங்கிறதுக்கு ஒரு சான்று என்னன்னு கேட்டால், கோவேறு கழுதை வந்து குட்டி போடாது. கோவேறு கழுதை வந்து அது மலடாக தான் இருக்கும். அப்போ அந்த கோவேறு கழுதையை மறுபடியும் உங்களுக்கு வேணும் என்று சொன்னால், அது கோவேறு கழுதையை வந்து இனச்சேர்க்கையெல்லாம் பண்ணும். ஆனால் அதிலிருந்து என்ன செய்யாது, இன உற்பத்தி நடக்காது, அந்த உயிரணு அதில் இருக்காது. அப்போ வேணும்டா என்ன செய்வாங்க, கோவேறு கழுதை வேணும் என்று சொன்னால் அப்போ ஒரு ஆண் குதிரை இப்போ பெண் ஆண் கழுதையும் பெண் குதிரையும் இணைய வைத்து தான் உண்டாக்கி கொண்டிருப்பார்கள். தேவை என்று சொன்னால் இப்படி தான் உண்டாக்க முடியுமே தவிர கோவேறு கழுதையை குட்டி போட வச்சு உண்டாக்க முடியாது. இதுதான் இந்த கலப்பினம் என்று சொல்வது. இந்த கலப்பினத்துக்கு மார்க்கத்தில் என்ன தீர்வு என்பதை நம்ம பார்த்துட்டோம் என்று சொன்னால், மற்ற புதுசாக கண்டுபிடிக்கிற நல்ல மரபணு அந்த விஷயத்தை ரெண்டாவது எடுத்துக்கொள்ளலாம். இதை பற்றி சொல்லும் பொழுது இப்போ இந்த கோவேறு கழுதை என்று உண்டாக்குறது மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதுக்கு மார்க்கத்தில் ஒரு ஆதாரம் இருக்கிறது. அதுக்கு இருக்கும் என்று சொன்னால் மற்ற எல்லாத்துக்குமே அது ஆதாரம் உள்ளதாக தான் ஆயிரும். இப்போ வந்து குரானில் என்ன இருக்குன்னு கேட்டால் 16வது சூறாவில் 8வது வசனம். அந்த 8வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஒல் ஹைல, குதிரையை உங்களுக்கு நாங்கள் தந்திருக்கிறோம். அதாவது பிரயாணம் பண்ணி போவதற்காக வேண்டி குதிரையை வழங்கியிருக்கிறோம். ஒல் பிகால, கோவேறு கழுதையும் தந்திருக்கிறோம். ஒல் ஹமீர, கழுதையையும் தந்திருக்கிறோம். எதுக்கு தந்திருக்கிறோம் என்று கேட்டால், லி தர்க்கபுகா, அதில் நீங்கள் ஏறி சவாரி செய்வதற்காகவும், ஒரு சீனத்தன், ஒரு பெருமை, ஒரு அந்தஸ்துக்காக வேண்டியும். என்கிட்ட 4 குதிரை இருக்குது, இந்த காலத்தில் கார் இருக்குன்னு சொல்லிக்கிறோம்ல, இத்தனை கார் இருந்தால் ஒரு பெருமை, இத்தனை பைக் இருந்தால் பெருமைன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அந்த காலத்தில் எதில் பெருமை என்று கேட்டால், என்கிட்ட 4 கோவேறு கழுதை இருக்குது, 5 குதிரை இருக்குன்னா அது ஒரு பெருமை. அப்படி தர்க்க புகா ஒரு ஜீனா, நீங்கள் அதில் ஏறி செல்வதற்காக வேண்டியும் ஒரு பகட்டாக இருக்கட்டும் என்பதற்காக வேண்டியும் உங்களுக்கு இதை நம்ம தந்திருக்கிறோம். ஓ யகுலுக்கும் மாலா தாளமூன், நீங்கள் அறியாதவற்றையும் அல்லாஹ் வந்து இனிமேல் படைப்பான் என்று அல்லாஹ் இதில் சொல்கிறான். இதில் கோவேறு கழுதை என்பது வந்து துவக்கம் முதல்ல தனி படைப்பு கிடையாது.
ஆனால் கோவேறு கழுதையை பற்றி அல்லாஹ் அது குறிப்பிடுகிறான். கோவேறு கழுதையை வந்து இந்த ரெண்டு இனத்தில் தான் உண்டாக்க முடியும். கோவேறு கழுதையிலிருந்து கோவேறு கழுதை உண்டாகாது என்பது உலகத்தில் எல்லாரும் ஒப்புக்கொண்ட, எல்லாரும் அனுபவத்தில் கண்டறிந்த, யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மை அது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ இந்த கோவேறு கழுதை வந்து இப்படித்தான் உண்டாக இருக்கிறது. எப்படி உண்டாயிருக்கிறது? குதிரையும் கழுதையும் இணைந்து கோவேறு கழுதை உண்டாயிருக்கிறது. அப்படி உண்டான அந்த இனத்தை பற்றி அல்லாஹ் பேசும் பொழுது நாமும் உங்களுக்கு தந்திருக்கிறோங்கிறான். கழுதை அந்த இனத்தையும் நமக்கு வந்து டைரக்டாக தந்து விட்டான். கோவேறு கழுதை அவன் டைரக்டாக தந்தானா? அப்படி ஒரு இனமாக அல்லாஹ் படைச்சு விட்டானா? இல்லை. அவனுக்கு தெரியும் இது ரெண்டு இணைஞ்சு அப்படி உண்டாகும்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால இந்த கோவேறு கழுதையை வந்து அந்த கழுதையும் குதிரையும் சேர்ந்து அதுவாக பெற்றுக்கொள்ளும்னு சொல்லி விட்டுட்டான். அல்லது மனிதனாக ரெண்டையும் போட்டு இணைய வைத்து உண்டாக்கி கொண்டதும் உண்டு. அதில் தானாக உருவாக்கி கொண்டதும் இருக்கும், மனிதனாக உருவாக்கி கொண்டதும் இருக்கும். எப்படி உருவாக்கி கொண்டாலும் அதை நாம் தந்திருக்கிறோம்னு சொல்றானா இல்லையா? அல்லாஹ் கோவேறு கழுதையும் தந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த கோவேறு கழுதை உருவாக்குதல் அங்கீகரிக்கப்பட்டது. ரெண்டு இனத்தை இணைத்து நீங்கள் ஒரு உயிரினத்தை உருவாக்குவதற்கு அனுமதி இல்லாவிட்டால் குதிரையும் கழுதையும் தந்திருக்கிறோம், இந்த கோவேறு கழுதையை வந்து கோளாறான ஒரு வேலை, அதை செய்யாதீங்கன்னு நல்லா சொல்லியிருப்பான். அல்லது அதை பற்றி பேசாமல் கூட விட்டுருப்பான். ஆனால் கோவேறு கழுதையை நம்மளை பயன்படுத்த சொல்கிறான். குதிரை மாதிரி நீங்கள் சவாரி செய்ய யூஸ் பண்ணிக்கிறங்க, கழுதை மாதிரி சுமக்கு பொதி சுமக்க யூஸ் பண்ணிக்கிறங்க, கோவேறு கழுதையில் சவாரி பண்ணி போங்க என்று சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தில் 16:8 16வது அத்தியாயம் 8வது வசனத்தில் அல்லாஹ் அனுமதிக்கிறான் என்று சொன்னால் நம்ம என்ன விளங்கிக்கிறோம்? அல்லாஹ் ஒரு இனத்தை படைத்திருக்கும் பொழுது அந்த இனங்கள் மாறுபட்ட ரெண்டு இனங்கள் வந்து ஒன்று சேர்ந்து இன்னொரு இனத்தை உருவாக்குமானால் அந்த உயிரினமும் அது வந்து நம்ம வந்து பயன்படுத்தத்தக்கது தான். அந்த உயிரினம் வந்து வெறுக்கத்தக்கது கிடையாது. அது உண்ணத்தக்க பிராணியாக இருந்துச்சுன்னு சொன்னால் அது உண்ணுவதற்கும் ஹலாலாகி போயிடும். இப்போ உதாரணமாக கழுதையை வந்து ரசூலா தடுத்துட்டாங்க சாப்பிடுவதற்கு. கழுதை சாப்பிட குதிரையும் வந்து என்ன செய்யறது, கருத்து வேறுபாடு இருக்கிறது, அதுவும் தடுத்தார்கள் என்றுக்கு இருக்கிறது. சரி, ஒன்று அனுமதிக்கப்பட்டது, கழுதையை ஹராம் என்பது ஏகோபித்த ஒரு முடிவு. அப்போ குதிரை கழுதை இணைஞ்சு உண்டாகும் போது அந்த கோவேறு கழுதை வந்து அந்த கழுதையுடைய அம்சம் அதில் இருப்பத காரணத்தினால சாப்பிடலாமான்னு கேட்டால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுவோம். அது வேறு என்ன, சாப்பிடக்கூடாத பிராணிகளில் இருந்து அது உருவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து அந்த குதிரையை கழுதையை எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் யூஸ் பண்ணிக்கிறலான்னு விளங்கிக்கிறோம். இப்போ அதே மாதிரி வந்து ரெண்டு விதமான கோழியை இணைத்து ஒரு விதமான ஒரு கோழியை உண்டாக்குறார்கள். அந்த கோழியை ரெண்டு கோழியும் சாப்பிட்ற இனம் தானே, அந்த ரெண்டு கோழியும் சாப்பிடக்கூடிய ஒரு இனத்தில் வருகிறது. அந்த சாப்பிடக்கூடிய ரெண்டு கோழியை இணைத்து மூணாவது வேற ஒரு ஜாதி கோழியை உண்டாக்கினார்களே ஆனால் அதுவும் ஹலால் ஆயிரும். ஏன்னு கேட்டால் நாயை நாய் இணைத்து மூணாவது நாய் உண்டாக்கினால் அது ஹலால் கிடையாது. ஏன் ஹலால் கிடையாது? உண்டாக்குறது தப்பு கிடையாது, அப்படி ஒரு இனம் இருப்பது தப்பு கிடையாது. அதில் ரெண்டு கேள்வி வருது. அப்படி உண்டாக்கலாமா என்கிறது ஒரு கேள்வி, உண்ணலாமா என்பது ஒரு கேள்வி. உண்ணத்தக்கதிலிருந்து உருவானால் உண்ணலாம், உண்ணத்தகாதிலிருந்து உருவானால் உண்ணக்கூடாது. பயன்படுத்தலாமான்னு கேட்டால் பயன்படுத்தலாம். எது எதை பயன்படுத்த உங்களுக்கு அனுமதி இருக்கிறதோ அதெல்லாம் பயன்படுத்த. இவ்வளோ அர்த்தம் அதில் இருக்கா இல்லையா? அப்போ கழுதை குதிரை கோவேறு கழுதைகளை படைத்திருக்கோம் தர்க்கபுகா உசீனா சொல்லிட்டு யஹ்லுக்கும் மாலா தாலமூன், நீங்கள் அறியாதவற்றை இன்னும் படைப்பான். இன்னும் படைப்பான் என்பது இப்போ நம்ம வந்து விமானம், காரு, பஸ் அதுகளையும் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதே நேரத்தில் வந்து பின்னாடி உண்டாக்குனாங்கல்ல உயிரினத்தை, அதையும் கூட எடுத்துக்கொள்ளும். அல்லாஹ் வந்து எல்லா உயிரினத்தையும் படைச்சு முடிச்சிட்டான், புதுசாக ஒன்றும் படைக்கிறது இல்லை. புதுசாக படைக்கிறலாம் எப்படி படைக்கிறான் என்று கேட்டால் படைக்கப்பட்ட ரெண்டு உயிரினங்களுடைய கலப்பு மூலமாகத்தான் உருவாகிறது. அப்போ நீங்கள் அறியாத இன்னும் பல விஷயங்கள் அல்லாஹ் படைப்பான் என்பது எதிர்காலத்தில் மனிதர்கள் வந்து இந்த மாதிரி ரெண்டு உயிரினங்களை இணைத்து உருவாக்குவார்களே, அதையும் எடுத்துக்கொள்ளணும். அல்ல அந்த உயிரினங்களே மாறுபட்ட முறையில் உறவு கொண்டு இன்னொரு வித்தியாசமான உயிரினத்தை பெற்றெடுக்குமே, அதையும் எடுத்துக்கொள்ளணும். அப்படி ரெண்டையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய விதமாக இந்த ஒரு ஆயத்து இருக்கிற காரணத்தினால் நமக்கு எந்த விதமான மாற்றங்கள் செஞ்சு இப்போ அதாவது ஒரு இனத்தை இன்னொரு இனம் கலந்து மூன்றாவது இனத்தை உருவாக்குவார்களே ஆனால் அதில் வந்து நமக்கு என்ன இல்லை, தப்பு கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஐலாண்டு சொல்லி ஒரு பகுதியுடைய மன்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வெள்ளை கோவேறு கழுதையை அன்பளிப்பாக கொடுத்தார். கோவேறு கழுதை நல்லா வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அந்த மாதிரி பெரும்பாலும் கோவேறு கழுதை இருக்காது. இது வெள்ளை வெள்ளையர்னு உள்ள கோவேறு கழுதை ரசூல்லா கொடுத்த உடனே அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருமளவுக்கு எல்லா நேரங்களிலையும் பயன்படுத்துவார்கள். மூத்தா போகும்போது விட்டு சென்ற சொத்துல அது ஒன்று வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு விட்டு போனது எதுன்னு கேட்டால் அந்த அவருடைய வெள்ளை கோவேறு கழுதை. அப்போ அந்த கோவேறு கழுதையில் ஏறித்தான் ஹுனைன் போரில் போய் என்ன செஞ்சாங்க, அவங்க போர் செஞ்சாங்க என்று வருகிறது. அப்போ இந்த கோவேறு கழுதை என்பது இது வந்து ஒரு பிற்காலத்தில் ஒரு அதாவது கலப்பு முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு உயிரினமாக இருந்தும் கூட அந்த உயிரினத்தை ரசூலுல்லாஹ் பயன்படுத்தினாங்க, ஏறி சென்றிருக்கிறாங்கல்ல. அப்போ ஏறி சென்றால் என்ன அர்த்தம்? அது மாதிரி உருவாக்கலாம்னு தானே அர்த்தம். உருவாக்க அனுமதி இருந்தால் தானே தப்பான முறையில் உருவாக்கிட்டாங்கன்னா அது ஏறாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துக்கு ஏற்ப என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் அந்த கோவேறு கழுதைகளை வந்து பயணித்திருக்கிறார்கள். உதாரணம் புகாரில் 3161வது ஹதீஸ் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த கோவேறு கழுதை அந்த மன்னர் ஐலாங்கிற மன்னர் அன்பளிப்பாக கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு செய்தி அதில் வரும். 2739வது ஹதீஸ் புகாரி எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் பொழுது தங்க காசையோ வெள்ளி காசையோ அடிமையோ அடிமை பெண்களையோ வேற சொத்துக்களை விட்டு செல்லவில்லை. இல்லா பகலத்தகுல் பயிலா, அவங்களுடைய இந்த வெள்ளை கோவேறு கழுதையை தவிர, ஒரு சிலாகஹு போருக்கு பயன்படுத்துகிற ஆயுதத்தை தவிர, வார்தன் ஜாலகா சதக்கா, சதக்காவாக அவர் வழங்கி சென்ற அந்த நில பூமியை தவிர வேற ஒன்றையும் ரசூல்லா விட்டு போகலை. அவங்க விட்டு போன சொத்து சொல்லும் பொழுது எதை குறிப்பிடுறாங்க? அந்த வெள்ளை கோவேறு கழுதை அன்பளிப்பு அவர் கொடுத்தார்ல, அந்த வெள்ளை கோவேறு கழுதையை சொல்லுகிறார்கள். இது புகாரில் 2739 ஹதீஸில் பார்க்குறோம். அதே மாதிரி புகாரில் 2874 ஹதீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹுனைன் போரில் போர்க்களத்துக்கு கூட குதிரையெல்லாம் பெரும்பாலும் போவாங்க. அதில் கூட ரசூல்லா வந்து இந்த கோவேறு கழுதை குதிரைக்கு சமமாக நெருக்கி, குதிரை அளவுக்கு வராது, கொஞ்சம் கம்மியாக, அதுக்கு நெருக்கமாக நல்லா வேகமாக ஓடக்கூடியதாக இருக்கிறதுனால அவர்கள் வெள்ளை கோவேற்களில் இருந்து கொண்டு தான் என்ன செய்கிறாங்க, அனன் நபி லாக்கதீப் அனபுன் அப்துல் முத்தலிப், நான் வந்து நபி, எந்த பொய்யும் கிடையாது, நான் அப்துல் முத்தலிபுடைய பேரன் என்று சொல்லிக்கொண்டே யுத்தத்தில் என்ன செஞ்சாங்க, பாடிக்கொண்டே பங்கெடுத்தார்கள் என்று ஹதீஸ் வருகிறது. அப்போ எதில் இருந்தாங்க ஹுனைன் போரில்? இந்த வெள்ளை கோவேறு கழுதையில் இருந்தார்கள். அப்போ நிறைய இருக்குது கோவேறு கழுதை இந்த ஹதீஸில் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு ஹதீஸ்கள் கிடைக்கிறது. இதெல்லாம் சர்வசாதாரணமாக அந்த சமூகத்தில் ஒரு வாகனமாக பயன்பட்டு இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம இதில் என்ன விளங்கணும்னு கேட்டால், அதாவது இரண்டு இனங்களை சேர்த்து மூன்றாவது ஒரு இனம் பிற்காலத்தில், அதாவது படைப்பு துவக்க காலத்தில் இல்லாமல் பிறகு வந்து உருவாக்கப்படும் என்று சொன்னால் அந்த உருவாக்குதல் தப்பான்னு கேட்டால் தப்பு கிடையாது. உருவாக்குறது வந்து மார்க்கத்தில் என்ன இல்லை, தப்பு கிடையாது, தாராளமாக உருவாக்கி கொள்ளலாம் என்பதை இதிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ நீங்கள் இந்த ஜெர்சி மாடுங்கிறாங்கல்ல, ஜெர்சி மாடு என்று நம்ம நாட்டில் இருக்கிற எந்த ஒரு ஜெர்சி மாடும் பன்றி கலப்பில் உருவானது கிடையாது. அவைகளெல்லாம் அதாவது மரபணு அடிப்படையில் உருவானது கிடையாது. மரபணு பிரித்து உருவாக்குறாங்களே அந்த உள்ளது கிடையாது நம்ம நாட்டில் உள்ள ஜெர்சி மாடுகள் எல்லாம். அந்த ஜெர்சி மாடெல்லாம் எந்த வகையை சேர்ந்தது என்று கேட்டால், சாதாரணமான ஜெர்சி மாட்டையும் நம்ம நாட்டில் உள்ள மாட்டையும் இணைத்து ஒரு அதுலேயும் சேராமல் இதுலேயும் சேராமல் ஒரு இன்னொரு வகையான ஒரு மாடாக என்ன செய்கிறாங்க, சில தன்மைகள் நாட்டு மாடு மாதிரி இருக்கும், சில தன்மைகள் ஜெர்சி மாடு மாதிரி இருக்கும். இப்படியான ஒரு படைப்பை என்ன செய்கிறார்கள், உருவாக்குகிறார்கள். இப்படி உருவாகும் பொழுது இதில் உள்ளது ரெண்டுமே ஹலாலானது தானே. ஜெர்சி மாடும் சாப்பிட்றது ஹலால் தானே, நாட்டு மாடும் ஹலால் தானே. அது ரெண்டுமே ஹலாலாக உண்பதற்கு ஹலாலாக இருக்குமே ஆனால் அந்த ரெண்டும் இணைந்து உருவான பிராணியும் ஹலால் தான். அது ஹராமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் சொல்கிற மாதிரி என்ன செய்யும், நாயையும் மாட்டையும் சேர்த்து ஒரு இனத்தை உண்டாக்குனான்னு வைங்க, அது சாப்பிட முடியாது. என்னோட நாய் அதில் மிக்ஸ் ஆகி இருக்கிறது, அது சாப்பிட முடியாதுன்னு சொல்லலாம். மாடு மாடு தானே, எரும மாட்டையும் சாதா மாட்டையும் இணைத்து ஒரு இன்னொரு இனத்தை உண்டாக்கினால் ரெண்டுமே மாடு தான்.
ரெண்டுமே உண்ணத்தகுந்த ஒரு பிராணிகள் தான். அந்த மாதிரியான அடிப்படையில் இந்த ஜெர்சி மாட்டில் உள்ள எல்லாமே நமக்கு ஹலால் தான். ஜெர்சி மாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய அதாவது பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், காப்பி, டீ, ரோஸ் மில்க்கு, பாதாம் பால், ஸ்வீட்டு, மாட்டுக்கறி, மாட்டு soup, beef biryani, milk made இதெல்லாம் அதில் தயாரிக்கிறாங்களே, உண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக உண்ணலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பன்றியையும் மாட்டையும் சேர விட்டு உண்டாக்குறது இல்லை, விளங்குதா? பன்றியில இருந்து ஒரு மரபணுவை பிரித்து எடுக்கிறது. பிரித்து எடுத்து அந்த மரபணுவை வந்து என்ன செய்யறது, மாட்டுடைய அந்த கருவறை முட்டை சினை முட்டையில் செலுத்தி அப்படி உருவாக்குறது. அது ரெண்டு மாட்டையும் பன்றியும் சேர்ப்பது கிடையாது. அந்த அந்த காலத்தில் வந்து இந்த முறை கிடையாது. இப்போ இதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி எந்த ஒரு உயிரினத்தையும் செய்யலாம்ங்கிற வகையில். அந்த மாதிரியான முறையில் பன்றியிலேருந்து உண்டாக்கி விட்டார்கள்னு ஒரு செய்தி வருது. அந்த மாதிரியான அது ஒரு பெரிய மாட்டை உண்டாக்கிட்டாங்க, அதிலேருந்து வந்த பாலை வந்து கொக்கோ கோலா நிறுவனம் தான் விற்க போகுது, ஏஜென்ட் எடுத்திருக்கு என்றெல்லாம் செய்திகள் வந்து பரவுனுச்சு. ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால், அந்த பன்றியுடைய பால் தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டியும் அதிக இறைச்சியை பெறுவதற்காக வேண்டியும் இந்த மாதிரி ஒரு உயிரினத்தை என்ன செஞ்சாங்க, உண்டாக்கினார்கள். உண்டாக்கினால் அந்த உயிரினம் எப்படி இருந்தது என்று கேட்டால், பெருசாக சைஸ் பெருசாக இருந்துச்சே தவிர பால் உற்பத்தி கிடைக்கல, பால் உற்பத்தி அதிகரிக்க முடியலை. அந்த ரெண்டையும் இணைத்தவர்கள் உருவாக்குனது வந்து அதிகமாக பால் கறந்து அந்த பால் பிரச்சனையை தீர்க்கலாம் என்பதற்கு தான் செஞ்சார்கள். ஏன்னா ஜெர்சியில் வந்து பால் கொடுக்குற தன்மை இருக்கிறது. இந்த பன்றியை சேர்க்கும் பொழுது அது பன்றி வந்து நிறைய பால் கொடுக்கக்கூடிய அந்த மார்பு அதிகமாக இருக்குது பன்றிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை வைத்து நிறைய ஏதோ ஒரு ஐடியா பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. அந்த மரபணு ஆராய்ச்சி பண்ணி அதில் உள்ள தன்மை நம்ம விஞ்ஞானிகளுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அதை ஆய்வு செஞ்சு பார்த்த வகையில் இது ரெண்டும் சேர்ந்தா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பெரிய சைஸில் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதன்படி உண்டாக்கினார்கள். அப்படி ஒன்று உண்டாக்கி இருக்கிறார்கள். பன்றி இப்போ அதாவது மாட்டை வந்து இப்போ பன்றியுடைய மரபணுவை எடுத்து குழு குழு பன்றி இருக்கும்ல குழு, அந்த மாதிரி பன்றியுடைய மரபணுவை எடுத்து அதை ஒரு உயிரினமாக உண்டாக்கினார்கள். அந்த உண்டாக்கினது வந்து அது மாமிசத்துக்கு தான் அது யூஸ் ஆகுமே தவிர பால் கறந்தெல்லாம் வராது. பன்றி திங்கிறவன் அதை எடுத்து தின்னுட்டு போயிடுவான். அதே நேரத்தில் வந்து நீங்கள் அதை பார்த்தாலேயே அது வித்தியாசமான உயிரினம், அதை பார்த்தாலே அது மாட்டில் சேர்க்க இயலாது. அப்படி உருவாக்கின அந்த பிராணியை நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால் அதனுடைய உடல் அமைப்பு எல்லாமே வந்து பன்றி மாதிரியே தான் இருக்கும். அந்த அமைப்பு, அந்த சதைப்பிடிப்பு, அந்த தன்மை எல்லாமே என்ன செய்யும், பன்றியுடைய தன்மையில் உள்ளதாகத்தான் இருக்கும். நல்லா குழு குழுண்டு வளர்ப்பு பன்றி இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து ஒரு 4 5 சைஸ் 6 சைஸ் பெருசாக இருக்கும். இப்படி உண்டாக்குனது உண்மைதான். அந்த உண்டாக்குனதுலேருந்து இவர்கள் நினைத்த அளவுக்கு பெரிய அளவில் பால்லாம் உற்பத்தி ஆகலை. சாதா மாட்டில் வரக்கூடிய பால் தான் வந்துச்சே தவிர இந்த ரெண்டையும் இணைத்ததன் மூலமாக கிடைத்த ரிசல்ட் என்ன என்று கேட்டால், சைஸு பெருசாக கிடைச்சிச்சு. அதாவது இறைச்சி ரொம்ப கிடைக்கும். அதாவது ஒரு மாட்டில் வந்து 200 கிலோ இறைச்சி இருக்கும் என்று சொன்னால் இதில் ஒரு 1000 கிலோ 2000 கிலோ அளவுக்கெல்லாம் இறைச்சி வரும். அந்த அளவுக்கு ஒரு சைஸு பெருசாக உண்டாக்கியிருக்கே தவிர என்ன உண்டாகலை, பால் உற்பத்தி அது கிடைக்கல. அதனால பாலை கறந்து அதை கலந்துட்டான்னு சொல்ல முடியாது. இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து செஞ்சு பால் வரலன்றவுடனே அது ஃபெயில் முயற்சி பண்ண மாட்டான். இறைச்சிக்காக வேண்டி முயற்சி பண்ண மாட்டான். ஒரு நாளைக்கு 1100 கிலோ இறைச்சியை வெட்டுனா யார் வாங்குவா? பாலுன்னா கறந்து கறந்து கொடுத்துட்ருக்கலாம். அவன் நோக்கம் என்ன என்று சொன்னால், அதிகமாக இப்போ ஜெர்சிலேயே ஒரு 20 லிட்டர்லாம் கறக்கிறது, இந்த கலப்பினத்தை உண்டாக்குனா ஒரு 200 லிட்டரு கறக்கும். 200 லிட்டரு பால் கறந்தால் எங்கேயோ போயிடும், பால் பற்றாக்குறை அப்படி நினைத்து தான் இந்த முயற்சியில் அவர்கள் இறங்கினார்கள். அந்த முயற்சி தோல்வியில் முடிந்து என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஏற்கனவே ஒரு மாடு கறக்கிற பாலை தான் அந்த மாடும் கறக்கிறது. அதே நேரத்தில் வந்து இறைச்சி மட்டும் என்ன செய்கிறது, அதிகமாக வந்திருக்குன்னு தான் இப்போ வந்து ரிசல்ட் கிடைத்திருக்கிறது. அதனால அந்த பாலெல்லாம் கறந்து உங்களுக்கு அதில் போட்டு தயாரிச்சுலாம் வர்றதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் அந்த அந்த இறைச்சி நம்ம சாப்பிட மாட்டோமா, நம்ம பார்த்த உடனே என்ன செய்வோம், இது பன்றி அதுவும் கலந்ததுன்னு தெரிஞ்சு போயிடும். அது போக அந்த எந்த ஒரு விஷயத்தை விஞ்ஞானத்தில் கண்டுபிடிக்கிறாங்களோ அது வந்து ஓப்பனாக சொல்லிடுவாங்க. நவீன காலத்தில் உள்ள விஞ்ஞானத்தில் உள்ளதை அதை மறைக்க முடியாது. அப்போ இது என்ன இனம் அப்படின்னு கேட்டால் இன்ன இனம்னு சொல்லி தான் அவங்க விற்கவே செய்யணும். இப்போ நவீன காலத்தில் அதுக்கெல்லாம் எல்லா சட்டங்கள் போட்டாங்க. ஒரு பிஸ்கட்டு நீங்கள் வாங்கினா கூட அந்த பிஸ்கட்டில் என்னென்ன இருக்குன்னு அதில் போடணும். அதை வந்து பேரையும் போடுவாங்க, அல்லது ஈ கோடுன்னு இந்த கோடு வார்த்தையை வச்சையும் போடுவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கவும் செய்யலாம். அப்போ அந்த எந்த ஒரு பொருளை நீங்கள் பேஸ்ட்டை வாங்கினாலும் சரி, இப்போ பால் வாங்கினாலும் சரி, தயிர் வாங்கினாலும் சரி, என்ன ஒரு பொருள் வாங்கினாலும் அதில் என்னென்னலாம் இருக்குது. இயற்கை பொருளை தவிர அரிசி வாங்கினா அதில் போட மாட்டாங்க, அது அல்லாவே விளைவித்து தரக்கூடியது. மிளகாயில் போட மாட்டாங்க, மிளகா தூளில் போடுவாங்க. மிளகாய் தூளில் வந்து வேறு எதுவும் கலந்துருச்சுன்னு சொன்னால் அதை வந்து என்னென்னது கலந்துருக்கு என்று போடுவார்கள். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த ஜெர்சியை இதுதான் வந்து அவன் செய்கிறான்னு வைங்க, அப்போ அதில் குறிப்பிட்டுருவான், இந்த இதனுடைய தான் கலந்துருக்குன்னு சொல்லிடுவான். அதனால நம்ம தவிர்த்து கொள்ளலாம். ஆனால் நம்ம நாட்டில் பொதுவாக நம்ம நாட்டில் இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இப்போ உள்ள நிலைமைக்கு வந்து அது நடைமுறைக்கு வரல. அந்த மாதிரி மாடுகள் நடைமுறைக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த மாட்டின் இறைச்சியை நம்ம சாப்பிடலாமான்னா சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அது பன்றியும் மாடும் கலந்த ஒரு உயிரினம். பன்றியும் மாடும் கலந்த ஒரு உயிரினமாக இருக்குமே என்று சொன்னால் அதை நம்ம என்ன செய்ய முடியாது, சாப்பிடவே முடியாது. அதே மாதிரி அதனுடைய பாலை நம்ம குடிக்கவே முடியாது, அதனுடைய இறைச்சியை நம்ம சாப்பிட முடியாது என்று நம்ம முடிவு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இல்லை, நாளைக்கு வந்து விட்டது என்று சொன்னால் அப்படி வரக்கூடியது பிரித்து எடுத்துக்கிறணுமே தவிர எல்லா கலப்பினத்தையும் நம்ம ஹராம்னு தள்ள வேண்டியதில்லை. அல்லாஹ் வந்து கலப்பினம் செய்கிறது அனுமதிச்சிருக்கிற காரணத்தினால வந்து இந்த கோவேறு கழுதையில் அனுமதிச்சிருக்கிறான்ல, அனுமதிச்சிருக்கிற காரணத்தினால எல்லா கலப்பையும் போட்டு ஹராம் ஹராம்னு சொல்லிடக்கூடாது. அப்போ இதே ஒரு ஆட்டையும் மாட்டையும் கலந்து ஏதாவது உண்டாக்குனான்னு வைங்க, அது கூடும், அதனுடைய பால் கொடுக்கும், அதனுடைய இறைச்சி கூடும், எல்லாமே சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுக்கலாம். அதனால் இந்த பன்றி விஷயம் வந்து அப்படி ஒன்று குளோனிங்கு டைப்பில் உண்டாக்கி குளோனிகள் நிறைய உண்டாக்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து டைப்பில் வந்து உண்டாக்கினார்கள் என்று சொன்னால் அது வந்து நமக்கு கூடாது இருந்தால். ஆனால் நீங்கள் பயப்படுற அளவுக்கு நீங்கள் கடையில் வாங்குகிற பால்னால் அது இருக்குமோ, இந்த தயிரில் அது இருக்குமோன்னு சொல்லி குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற மக்களும் வேறு வேறு முஸ்லீம் நாடுகளில் இருக்கிற மக்களும் யாருமே பயப்பட தேவையில்லை. நம்ம வந்து என்ன செய்யலாம், அதை தவிர்த்து கொள்ளலாம். அதுதான் விஷயமே தவிர பொதுவாக கலப்பு செஞ்ச காரணத்தினால எல்லாம் எதுவுமே ஹராமாகாது. செம்மறியாடு வெள்ளாடையெல்லாம் இணைச்சி ஒரு புது வகையான ஆடு என்ன செய்கிறது போய் கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டிலே மாடுகள்லேயே 2-3 வகையான மாடுகளை இணைச்சி மூணாவது வகையான மாட்டை உண்டாக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து மார்க்கத்தில் வந்து கூடும், சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறோம். குர்பானி கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி வந்து படைக்கப்பட்டு இருக்குமே ஆனால் அந்த படைப்பை என்ன செய்யலாம், அது மாட்டு வகையை சேரும் என்று சொன்னால் அந்த கணக்கில் குர்பானி கொடுக்கலாம். அது ஆட்டு வகையை சேரும் என்று சொன்னால் அந்த வகையில் குர்பானி கொடுக்கலாம். இது தப்பு கிடையாது என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும்.